ஐந்து கரத்தோனை போற்றி ஆணை மூலத்தானை போற்றி மூஷிக வாகனனை போற்றி மூலப்பரம்போர்களைப் போற்றி சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி குருவே சரணம் இணையத்தாள் இணையம் எங்களுக்கு வணக்கம் இது மார்கழி மாத ராசி பலன் மார்கழி மாதம் டிசம்பர் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கலாம் அதற்கு முன்னாடி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னாக்கா மார்கழி ஒன்று டிசம்பர் பதினேழாம் தேதி வருது மாதப்பிறப்பு இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது தேவர்களுடைய விடியற்காலை பொழுது இந்த மாதம் முழுக்கவே எல்லா கோயில்களிலையும் முக்கிய விசேஷ பூஜைகள் வந்து பார்த்திங்கனாக்கா நடந்துக்கிட்டே இருக்கும் அதில் முக்கியமான மிக முக்கியமான விசேஷங்கள் என்ன அப்படின்னா டிசம்பர் இருபத்தி மூணு ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி அன்றைய தினம் மிருகங்களுக்கு பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது வைகுண்ட வாசல வழிபாடு பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு மோட்சப் பிராத்தத்தையும் நம்ம முன்னோட முன்னோர்களோட ஆசிர்வாதத்தையும் பெற்றுத்தரும் டிசம்பர் இருபத்தி ஏழு ஆரத்துரா தனிசனம் அன்றைய தினம் இருந்து சிவன் வழிபாடுகள் கொள்ளும்போது சகடவை ஐஸ்வர் பெறவும் ஜனவரி பதினொன்று ஹனுமன் ஜெயந்தி அன்றைய தினம் இருந்து பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது ஆஞ்சநேய வழிபாடு மேற்கொள்ளும்போது சகலவித தோஷங்களும் நீங்கி ஐஸ்வர்யங்கள் பெறவும் ஜன ஜனவரி பதினாலாம் தேதி போகி பண்டிகை மார்கழி கடைசி போகி பண்டிகையோடு வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி நிறைவடைகிறது சரி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுது இந்த மாதம் அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும் ஏன் அப்படின்னா ராசிநாதன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிக்கு ஆறாம் வீட்டில் மறைஞ்சி போயிட்டார் அப்போ ஆறாம் வீட்டில் மறைஞ்சால் நல்லது செய்யாது அப்படின்னா சுக்ரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் தன்னோட சொந்த வீட்டில் இருக்கார் ஆட்சி நிலவில் இருக்காரு மிக சிறப்பான ஒரு அமைப்பு அப்போ அவர் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால பல நன்மை எதை செய்வார் ஏழாம் வீட்டு இங்கு இது செய்வார் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி நிலையில் இருக்கார் அப்போ சகோதரர்களால் நன்மை பூமியிடம் சம்மந்தப்பட்ட நன்மை பூமியிடம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த தொழில் மூலமாக நம்ம நன்மைகள் ஏற்படும் பொருளாதாரம் இல்லைவங்க மனதில் இயலக்கூடிய ஆசைகள்லாம் நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தேவையற்ற அலைச்சலும் விரயமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதும் இதில் இருக்கத்தான் செய்யும் ஏன்னா பன்னெண்டாம் அதிபதியும் அவர் இல்லையா ஏழாம் அதிபதியும் அவர் பன்னெண்டாம் அதிபதியும் அவர் அப்போ செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால செவ்வாயினால் பல நன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும் ராசிநாதன் ஆறில் மறைஞ்சாலும் ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் நன்மைகள் ஏற்படும் தாய் வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும் பெண்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு லாபாதிபதி குரு அவர் வந்து உங்களோட லக்னாதிபதியே பார்க்குறாரு இது சிறப்பான ஒரு அமைப்பு சமுதாயத்தில் அந்தஸ்து மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு தருணம் குழந்தைகளால் நன்மைகள் ஏற்படக்கூடிய தருணம் பொருளாதார முன்னேற்றங்கிறது நிச்சயமாக இருக்கும் போன மாதம் இருந்ததை விட சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் கூடுதல் வருவாயும் முன்னேற்றமும் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக எதிர்பார்க்கிறோம் மொத்தத்தில் இந்த மார்கழி மாதம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பல நன்மைகளை தரக்கூடிய விதத்தில் அமையும் ரெண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதி புதன் நிலையில் செஞ்சிருக்கிறாங்க அப்போ மனதில் இழக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் அதை நிறைவேறத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நாலாம் வீட்டு எட்டில் இருக்காங்க அப்போ வண்டி வீடு சொத்து இது தொடர்பான பிரச்சனைகளில் கொஞ்சம் தாமதம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் தாய் வழி தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமாக இருந்துக்கிறது சிறப்பை தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அன்பு மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போய்ட்டு இருக்கவங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படிங்கிறத சொல்லியாச்சு நண்பர்களாக நன்மைகள் ஏற்படும் மனைவியாக நன்மைகள் ஏற்படும் பூமி இடம் சம்பந்தப்பட்ட செய்கிறவங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறத உறுதியாக பார்க்கலாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமி தினங்கள் அப்படின்னா ஜனவரி ஒம்பது பத்து பதினொன்று மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வர்றதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க வெளியூர் பயணங்களை தவிர்க்கிறேங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் பெருமாள் வழிபாடு கூடுதல் சிறப்பையும் இருக்காது ஏன்னா ரெண்டு மற்றும் ஐந்தாம் தேதி விக்ரணங்களில் இருக்கிறதுனால பெருமாள் வழிபாடு தொடர்ந்து இந்த மாதமேற்கொண்ட மூலம் இன்னும் பல நன்மைகள் அவங்களை தேடி வரும் அப்படின்றது உறுதியாச்சும் நாடும் நாட்டு மக்களும் நலமுறை வாழ நலவழைகளை வேண்டிய நன்றி வணக்கம்